புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் உமாபதி ராமையா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராஜகிளி இதில் தம்பி ராமையா சமுத்திரகனி மற்றும் பலர் நடித்திருக்காங்க ராஜகிளி படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இது வேற ஒரு மேடையா இருந்த செயற்கையா கைதட்டலுக்காக செயற்கையாக புனைந்து பேசிடலாம் இத அடி மனசுல இருந்து ஆத்மாவுல இருந்து பேசணும் கொஞ்சமா பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பாளர் சொல்லுவாங்க அதாவது ரிலீஸ் தேதியை தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகுப்பர் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான செய்தியை நீண்ட இடைவெளிக்கு பிறகு கு டைரக்டர் சகோதரர் அதியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பாரித்தோம் எவ்வளவு வெட்டிகளை கொடுத்த முடியும் உழைப்பு ஒன்று தான் ஸோ அதான் கஷ்டத்தை எவனொரு ஒருவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறோனோ ஆயுசு அவங்களுக்கு அதிகம் அர்த்தம் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதையெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாத வகையில் மிகப்பெரிய ஒரு புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதைப் போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆரும் நீங்களே ஆரம்ப வீரப்பன் ஐயாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேசிட்ட கூட நம்பி இடம்னா ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொண்ணான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நிதினாலும் மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா அடுத்ததாக நான் ஃப்ளோவாக பேசுகிறது இல்லை தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றி குமரன் சொன்னதை போல் ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் காமிச்சேன் தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க நபல திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசில் என்னை விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவுகளாக இருந்தால் கிழவனாக இருந்தால் பத்து பன்னெண்டு வயசில் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சி ஃபஸ்ட் நைட் ஃபஸ்ட் நைட்டே நினச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் செடு நினச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது போல யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவா கட்ட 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 பேச்சு துணைக்கு அழாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுகிற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வரிசைப்படுத்திடுவாங்க ஸோ அது இது இளம்பராயத்தில் எனக்கு ஒரு கருது அதனால வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அந்த இதெல்லாம் இந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த தரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பேரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னையும் பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்த விளம்ப உண்மையை கொட்டிடுறாங்க அது எது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் அது அதை தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இருக்கக்கூடிய தண்ணி போல அப்படியே கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ளே இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிறப்பதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சம்தோக்கினி தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்குது என்னை ப பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமுத்தர்கணி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் என் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும் அதை விட்டு தான் விட்டு மிரட்டிக்கிட்டே இருக்கேன் நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் கொஞ்சம் அப்படி மரியாதை லைட்டாக ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாவே எனக்கு தாழ்வு மனப்பான்மையாரு என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போகல என்ன வேலு பத்துக்கு வருது காஃபி ஓ அப்போ தம்பி சம்பந்தர் கணிக்கு போனை போட்ட வேண்டியது தான் வேறு வெளியில்லை ஒரு பிள்ளைய வச்சுதான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ அப்போ உமாபதிக்கணும் பெரிய ப்ரியா ஆற்றாடி விட்டு அங்கே போயிடுவார் இது என்னடா அந்த மாதிரி சமுத்தருக்கு யார் படைப்பார் ஒரு குணச்சித்திர நடிகன் நல்லா நடிப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் நான் வினோத சித்தம் என்ற ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து போற இட வார இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற பொழுது எனது அன்னைக்கு சம்மதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூரில் உட்காந்துட்டு இருக்கேன் ஏதோ ஒரு படம் பார்த்தாங்களே சார் அதான் சார் வினோதய சித்தம் ஓ அப்ப தரிஞ்சுக்கிட்டு பார்க்காமலே சார் பார்த்துட்டேன் என்று சொல்லிட்டு இருக்கணும் வினோத சித்தத்தை தம்பி சமுத்தர்கணி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஸோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கூறி மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய அடிநாதம் என்பது தம்பி சமுத்தர்கணி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிபடவா மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அப்பிதமான ஒரு படத்தை வினோத சித்தம் என்பது பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்தவங்களே சமைத்து கொண்டு வருவாங்களா அப்ப பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான் தானே சமைக்கணும் அது இப்ப எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்களை எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்த இந்த உணவை ஸோ அந்த உணவை யாத்திரா கொண்டு ஷேர் பண்ணிக்கிறதுன்ற பொழுது தம்பி சுரேஷு அம்மாச்சி அவர்கள்ட்டோ ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டு பார்க்க நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தாலும் உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்து எதிர் எதிர்பார்த்து எதுக்குறா வளர்கிற எதுக்கு எதிர்பார்த்து வளர்கிற யாரும் ஏய் பெலத்தை எதிர்பார்த்து சொல்லப்பா பத்து மாசம் அதையும் கூட நகை செய்யப்படுத்திருப்பான் பத்து மாசம் உள்ளுக்குள்ள ஒரே இருட்டு ஒரு ஃபேன் இல்லை ஒரு லைட் இல்லை பரண்டு பிடிக்க பெஞ்ச் இல்லை பேச்சு துறைக்கு ஆள் இல்லை அதை கூட நிகழ்ச்சியை பண்ணியிருப்போம் அதை போல உலகத்தில் எதிர்பார்த்து எது கிடையாது அவர் நம்ம கண்ணு முன்னால் குழந்தைங்க ஸ்டடி ஆகிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில் நம்ம ஐம்பது அறுபது வயசுலேயோ எழுபது வயசுலேயோ எண்பது வயசுலேயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் தரனாக வரும் அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி அடைஞ்சோம் சொர்க்கத்து போகுது அய்யய்யோ என்னடா போய் முந்தா நாள் போனால் எங்கே இருக்கான்னு தெரியலையே ஐயையோ அந்த புண்ணு நான் இல்லைன்னா அப்படின்னா வாய்க்கோனிக்கும் நாரகம் தான் சுயமுள்ள சொத்து இருந்தாலும் ஸோ அந்த வகையில் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்கறது வந்து எல்லா தொழில்நுட்பங்களும் நாங்கள் கம்பிர் போகிற ஏழை அப்படி நம்ம சரியான நாளியா சூப்பர்யா அப்படி நிறையா தொண்ணூற்றஞ்சி சதவீத உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில சொல்லாமல் அது என்னை பார்த்த விட சொல்கிறாங்க ஸோ இந்த கதையை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டைரெக்ட் பண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமிஜி ஆச்சு இருக்கும் மலையாகப்பட்டோம் போரு தம்பி க சுரேஷ் பார்த்துச்சு அண்ணே இன்னுமே புகழை வாங்கி அண்ணே ஃபஸ்ட்டு ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டரும் போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டான் அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டாக பண்ணி கொடுக்குறேன் ஆனால் ஃபஸ்ட்டு டே என்னடா நான் த்ரூட்டாக நினைக்கிறேன்டா நான் ஆக்சிடென்ட் கிடைச்சேன் வா மூஞ்சி கோடினுடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிறப்ப அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டாக நடிக்க போகிறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போகுது உனக்கு என்னடா பிரச்சனை இல்லைப்பா டைக்கூடாது அப்படின்றபோது அப்போ சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்தினுடைய விஷயம் சுப்பிரமணியபுரமை என்ற படத்தில் தம்பி நீ என்னுடைய மகன்றதுக்காக யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னிட தனித்தன்மை என்ன இருக்குது அவன் தனித்தன்மை பொறுப்பு பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு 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 மரியாதை வரும் ஸோ அந்த வகையில் சுப்பிரமணியபுரமை என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அவர்தான் அப்பா டைவெட்ரு அப்போ ஹீரோ ஒத்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை பொறுப்புண்ணுவதற்கான ஒரு இதையெல்லாம் தம்பி சுரேஷ் காமாட்சி உள்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்க நான் தம்பி ஒரே நிமிஷத்தில் பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காப்புல அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கழிக்கக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்வதை கூட என் பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் அப்பா சொன்னால் கேட்பாங்க அதை போல் ஒரு தந்தை சாணத்திலிருந்து அவனை இயக்குனர் ஆக்கியிருக்காரு ஆமா எங்க எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தாங்கன்னா எதை செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இஸ் உன் வாழ்க்கையில் நாங்கள் இரண்டு நேரம் கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு அப்பா இருக்கு ஒன்று ஒரு சென்றாலும் உனக்கு கடமைப்பட்ட சொல்லிட்டான் சொல்லாமல் தான் சங்கட்டம்